எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுது உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. பயப்படாதீர்கள். ஒருவேளை தூரமாய் பிரயாணப்படலாம், யாரோ ஒரு முக்கியமான நபரை நீங்கள் சந்திக்கலாம். எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய கரம் உங்களை ஆச்சரியமாய் நடத்தும். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது லூக்கா இருபத்தொன்று பத்தொன்பது. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய பொறுமையினால் ஆத்துமாவை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பொறுமை மிக மிக அவசியம். நன்றாய் கவனியுங்கள். எத்தனையோ காரியத்தில் பொறுமையாக இருந்து பொறுமையாக இருக்க வேண்டிய காரியத்தில் பொறுமையை இழந்து போகிறோம். சிலர் சொல்லுவாங்க, என் பொறுமையை இழந்து நான் பேசிட்டேன் பிரதர், வாயில கெட்ட வார்த்தை வந்துருக்கும். இப்போ என்னுடைய பொறுமையை இழந்து நான் கையை ஓங்கிட்டேன் பிரதர், என்னுடைய பொறுமையை இழந்து நான் இந்த காரியத்தை செஞ்சுட்டேன். நான் எவ்வளவுதான் பொறுமையாய் போவது, நான் எவ்வளவு நாள் தான் இப்படி அடங்கி போவது, நான் எத்தனை நாட்கள் தான் இப்படியே போவது என்று சொல்லி ஒரு வேளை பொறுமையை குறித்து நீங்கள் பல காரியங்கள் குறித்து யோசிக்கலாம். ஆனால் நம்முடைய ஆத்துமாக்களை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டுமாம்? பொறுமையாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. சில காரியங்களில் நாம் பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் ஷார்ட் டெம்பர், எனக்கெல்லாம் வாயில் வந்ததை உடனே பேசிடுவேன், நான்லாம் என் மனசில் எதுவும் வச்சுக்காம வாயில் வந்ததை அப்படியே கொட்டிடுவேன். அதே போல் தான் பிரியமானவர்கள், ஏகே ஃபார்ட்டி செவனும் ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும், அடுத்த குண்டு பட பட படபடன்னு வெளியே வந்தால் யார் எதுக்கு நிற்கவே முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் கொட்டாமல் இருக்க வேண்டும். நான் என் மனசில் எதையும் வச்சுக்க மாட்டேன், நான் ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களா ஒரு கற்பனை உலகத்தில் வந்து நான் அப்படியே பேசுவேன்னு சொல்லி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வயசு வித்தியாசங்கள் இல்லாமல் மரியாதை இல்லாமல் ஏகப்பட்ட வார்த்தைகளை கொட்டி தீர்த்து விடுவார்கள். அது அல்ல, அதெல்லாம் எதற்கு தெரியுமா கேடு? உங்களுடைய ஆத்துமாவிற்கு கேடாய் வந்து அமையும். நம்முடைய வார்த்தை மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கட்டும். பொறுமையை காத்து கொள்ள வேண்டும். இல்லை பிரதர், நான் பொறுமையாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், என் மகனுடைய காரியத்தில், என் பிள்ளையோட காரியத்தில், திருமண காரியத்தில் பொறுமையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் பொறுமையை இழந்து போறேனே என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இந்த பொறுமை நமக்கு எங்கே இருந்து வரும்? வேத வசனம் அழகாய் சொல்கிறது. சங்கீதம் நாற்பது ஒன்று சொல்கிறது, கர்த்தருக்கு நான் பொறுமையோடு காத்திருந்தேன். நன்றாய் கவனிங்கள், நாம் தேவ சமூகத்தில் எவ்வளவு நேரம் காத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பொறுமையும் கிடைக்கும். என்னோட பேச்சு மாறும், உன் நடக்கை மாறும், உன் பார்வை மாறும், உன் உடுப்பு மாறும். ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தரே மாற்றுவார். எப்பொழுது மாற்றுவார்? நீங்கள் தேவ சமூகத்தில் பொறுமையாய் காத்திருக்கும் பொழுது. இனி காத்திருங்க பார்க்கலாம். தேவ சமூகத்தில் காத்திருந்து டெய்லி ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயம் சொல்லுகிறேன், பொறுமை ஆட்டோமேட்டிக்காக வரும். கடைசியில் நீங்கள் யோசிப்பீங்க, நானா இப்படி மாறிட்டேன், நானா இப்படி பேசுகிறேன் என்று சொல்லி. அந்த அளவிற்கு கர்த்தர் பொறுமையை கொடுப்பார், உங்களை வாழ வைப்பார். நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கர்த்தர் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தி மேன்மைப்படுத்தி சகாயம் பண்ணுவீராக ராஜா. ஆண்டவரே, கிருபை சூழ்ந்திருக்கட்டும். அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் இப்பொழுது திறக்கட்டும் நான் ஜெபிக்கிறேன்.
ஒரு விசை கூட தேவ பலன் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்கிற என் பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் ஒரு பொறுமையை, ஒரு தாழ்மையை, ஒரு ஆண்டவரே சோத்திரமை இரக்கத்தை என் தேவன் கட்டளையிடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். நாட்களுடைய பிள்ளைகள் சந்திக்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், கனப்படுத்தி உயர்த்தும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.